ஆஸ்கார் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தம்மையிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சிவராத்திரி, இதுதான் இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக். சின்ன வயசுலேருந்து சிவராத்திரி அதுமா நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு விரதம் இருந்து நம்ம சிவராத்திரியை கொண்டாடியிருப்போம். ஆனால் அது எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற காரணம் நம்மள பல பேருக்கு இன்னுமே தெரியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி அப்படிங்கிறது பல சிறப்புகள் மிக்க ராத்திரியாக இருக்கும். இந்த சிவராத்திரியை பற்றி நமக்கு பல விளக்கங்களை தர்றதுக்காக இன்றைக்கி நம்ம கூட ஒரு சிறப்பு விருந்தினர் இணைஞ்சிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி சித்தர். வணக்கம் ஐயா.
வணக்கம். ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
சிவராத்திரியை பல பேர் இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பேசிக்காக எல்லாருக்கும் இருக்கிற கொஷின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி எதுக்காக கொண்டாடுறோம், சிவராத்திரினா என்ன?
இப்போ இன்னைக்கு சிவராத்திரி, அதாவது வழக்கமாக வர சிவராத்திரியை விட இன்னைக்கு 300 ஆண்டுக்கு அப்புறம் வர மகா சிவராத்திரி. இப்போ இன்னைக்கு வர சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரி. இப்போ சிவராத்திரி என்னன்னா என்ன, சிவன்னா என்னன்னா வந்து இப்போ சிவன் அப்படின்னாவே அண்டத்துக்கு முதன்மையானவன். சிவன்னா அவரை பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லையற்றவன் சொல்லுவாங்க. அண்டத்துக்கு முதன்மையானவன், எல்லையற்றவன். சிவன் சொல்ல போனாவே ஒன்றும் கிடையாது. இப்போ நானும் சிவன் தான், நீங்களும் சிவன் தான். அதை எப்படி நானும் சிவன் நீங்களும் சிவன் அப்படின்னாக்கா அது பேச்சு வழக்குல கிடையாது. அதாவது வந்து சிவன்னா என்னன்னா வந்து சிவன் நம்மளை உணர்றது. இப்போ நான் என்னை உணர்ந்தா நானும் சிவன், உங்களை நீங்க உணர்ந்தா நீங்களும் சிவன். அதுக்கு தான் வந்து சிவன். இப்போ ஒரு குருமார்கள்ட்ட போய் நம்ம தீட்சை வாங்குறதுக்கோ இல்லை ஆன்மீக ஸ்தலங்கள் போகும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரியவர்களோ சித்தர்களோ என்ன சொல்ற முதல் வாக்கியம் என்னன்னா, முதல்ல உன்னை உணரு, சிவனே என்று இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுதான் அர்த்தம். நம்மளை நம்ம உணர்ந்தாவே ஆன்மீகத்துல அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இங்க ஆன்மீகத்துல உச்சம் தொடணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா சிவனை வந்து நம்ம முழுமையா உணரணும். நம்மளை உணர்ந்தாவே ஆன்மீகத்துல உச்சம் தொடலாம். அதுக்கான நாள் தான் இன்னைக்கான நாள். அதுதான் சிவன் ராத்திரி. 300 ஆண்டுக்கு அப்போ ஒருக்க வர ராத்திரி தான் இன்னைக்கு சிவன் ராத்திரி.
மகா சிவராத்திரி இந்த தேதியில தான் கொண்டாடணும் அப்படின்னு எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஐயா?
இப்போ ஒவ்வொரு ஆண்டும், அதான் மாதம் மாதம் சிவராத்திரி வருது. அது போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் தான் சிவராத்திரி வரும். இது ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் வந்து சிவராத்திரி. அதுதான் வந்து மகா சிவராத்திரி, சிவராத்திரின்னு சொல்கிறது. மாதம் மாதம் இதே மாதிரி சிவராத்திரி வரும். மாதம் மாதம் சிவராத்திரின்னா அதுவும் அமாவாசைக்கு முதல் நாள் வந்து சிவராத்திரியை நம்ம கொண்டாடுவோம். இதுதான் சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கு உண்டான ஒரு விளக்கம்.
ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. மாதம் மாதம் ஒரு சிவராத்திரி வரும், வருஷத்துல ஒரு சிவராத்திரி வரும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ மாதம் மாதம் வர சிவராத்திரிக்கும் வருஷத்துல ஒரு நாள் வர சிவராத்திரிக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
அதாவது மாதம் மாதம் வர சிவராத்திரிக்கும் வருடத்துக்கு ஒரு முறை வர சிவராத்திரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போது மாதம் மாதம் வர சிவராத்திரி அந்த அமாவாசைக்கு முதல் நாள் எப்பவுமே வர்றது தான், வழக்கமானது தான். இப்போ சிவராத்திரினாவே அதோட பலனே வேறு. அது அந்த ஆன்மீகத்தில் யோக நிலையை அடையிறதுக்கும் இந்த குண்டலினி சக்தியை நம்ம அன்னைக்கு உயிர்ப்பித்துக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான நாள் அது. மகா சிவராத்திரிங்கும் போது அந்த வருஷத்தில் ஒரு நாள் வர சிவராத்திரி அன்னைக்கு அதை உச்சம் தொடலாம். நம்ம இந்த குண்டலினி சக்தின்ட்டு இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்க யோக நிலை அடைகிறவங்களுக்கு அது தெரியும். அவங்க அந்த நாள் கிழமையில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம உட்காந்து இந்த தவத்தில் உட்காந்து சிவனை நோக்கி நம்ம தவத்தில் உட்காந்தோம்னா நம்ம அந்த குண்டலினி சக்தின்னு ஒன்று இருக்கு, அந்த ஆன்மீகத்தில் உட்காந்து இருக்கு, யோக நிலையில அது ஒன்று. அந்த சக்தியை நம்ம உயிர்ப்பிக்கலாம், மேலே கொண்டு வரலாம். அதை அன்னைக்கு சிறப்பாக வந்து அதோட பலனை நம்ம அறுவடை செய்யலாம். அதுக்கான ஒரு முக்கியமான நாள் தான் இந்த நாள். இது மாதம் மாதமும் இதே இது பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒரு சில மகாங்கிறது என்ன பெரிய, அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரியான ஒரு வழிபாடு இருக்குது. இது ஒவ்வொரு மாதமும் இந்த சிவ வழிபாடு செய்கிறவங்க, இந்த ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கிறவங்க இது மாதம் மாதம் செய்யக்கூடிய ஒரு பலன் தான்.
சிறப்பாக வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க ஐயா. இப்போது நம்ம முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன பல விஷயங்களில் சயின்டிஃபிக் ரீசன் இருக்குன்னு இப்போ தான் எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த சிவராத்திரியிலும் ஏதாவது சயின்டிஃபிக் ரீசன் இருக்கா?
இப்போ நீங்கள் கேட்குறீங்க சயின்டிஃபிக் ரீசன் இருக்கா அந்த சிவராத்திரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சயின்டிஃபிக் ரீசனை பற்றி நான் சொல்கிறேன். இப்போது இந்த சிவராத்திரி எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்ன இந்த குண்டலினி சக்தி, அதாவது வந்து இந்த கோள்கள் இருக்கு இல்லையா, நவக்கோள்கள் இருக்கு இல்லையா, அண்டத்தில் இருக்கிற கோள்கள் இருக்கு இல்லையா, இந்த அண்டத்தில் இருக்க கோள்களை வந்து சயின்ஸு பிறக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சவன் யாருன்னா தமிழை, நம்ம தமிழர்கள், சித்தர்கள், இவங்க தான், இந்த அறிஞர்கள் தான். இவங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து சயின்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு கோள் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு கோளையும் கண்டுபிடிச்சு நம்ம என்ன சொன்னோமோ அதை தான் இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சயின்ஸ் தோத்துப்பட்டு நம்ம தான் முதல்ல இருக்கோம். அதாவது நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சு வச்சது, நம்ம அறிஞர்கள் கண்டுபிடிச்சு வச்சதை தான் இன்னைக்கு வந்து சயின்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இங்கே கொண்டே வந்து நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி சயின்ஸ் கூட மிக்ஸ் பண்ண வேண்டாம். அப்புறம் நான் விஷயத்துக்கு வரேன். இப்போது இந்த நவக்கோள்கள் இருக்கு இல்லையா, இந்த நவக்கோள்களுக்கும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு என்னன்னா அதுக்கான ஈர்ப்பு விதி, அதை ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பவர் இருக்கும் இல்லையா, இந்த சிவராத்திரி அன்னைக்கு அதோட ஈர்ப்பு விதிங்கிறது வந்து ரொம்ப ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பவர் எனர்ஜி, அது வந்து அதீதமா இருக்கும். இந்த அதீத சக்தி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, மனிதர்கள் அன்னைக்கு வந்து நம்ம தவம் இருந்தாக்கா, நம்ம தவம் இருந்தோம்னா நம்மளோட தவத்தை வந்து, அதாவது வந்து இந்த குண்டலினி சக்தியை வந்து மேல் நோக்கி எழுப்பலாம். அதாவது ரொம்ப சீக்கிரமா அதுக்குண்டான பலனை அறுவடை செய்யலாம். அந்த நம்ம அந்த அண்டத்தை நம்ம ஈஸியாக வந்து குண்டலினி சக்தியை மேலே கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த சிவராத்திரி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோள்களுக்கும் நமக்குமான ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால அந்த சிவராத்திரி ஒரு முதன்மையானது, பெயர் பெற்றது. இதுக்கு இந்த விஷயம்தான் வந்து இதை வந்து அவங்க சயின்ஸ் வந்து நிரூபிக்கணும். நம்ம ஆல்ரெடி நிரூபிச்சாச்சு. நம்ம தான் கோள்களை பற்றி நம்ம தான் முத முத நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு சயின்ஸ் வந்து கோள்கள் இது இத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சயின்ஸுங்கிறதே வந்து நம்மளோட அந்த அறிவியல் சார்ந்த நம்ம சித்தர்கள்கிட்ட தோத்து போன ஒரு விஷயம்.
ரொம்ப அழகான சயின்டிஃபிக் ரீசன்ஸ் கொடுத்துருக்கீங்கய்யா, நன்றி. சிவராத்திரியை கோவில்களுக்கு போய் தான் வழிபடணுமா, இல்லை வீட்டில் இருந்தபடியே சிவராத்திரியை வழிபடலாமா?
இப்போ சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நல்லதா, இல்லை நம்ம வீட்டில் இருந்து வழிபாடு செஞ்சால் நல்லதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எனர்ஜியை விட, ஒரு நேர்மறை சக்தியை விட கோயிலில் பார்த்தீங்கன்னா அதீதமாக நிறைஞ்சிருக்கும். இப்போ அன்னைக்கு அந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா அதோட சக்தி அபரிதமானது. இப்போ ஒரு சிவன் இருக்காரு, ஒரு லிங்க பிரதிஷ்டை பண்ணி அங்கே நம்ம அங்கே 6 வேளையும் அங்கே பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும்போது அங்கேத்திய சக்தி வந்து அதை அந்த பவர் வந்து அபரிதமாக இருக்கும். இப்போது நம்ம வீட்டில் அந்த மாதிரியான ஒரு அலைகள் இருக்கான்னு கேட்டாக்கா அதுக்கான வாய்ப்பு குறைவு. கண்டிப்பாக நம்ம எண்ணத்தை ஒடுக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஒடுக்கிறது தான். ஒடுக்கிறதுனா என்ன, நம்ம எண்ணத்தை ஒடுக்கி உட்கார்றதுக்கு பேர் தான் சிவராத்திரி. இப்போ அன்னைக்கு நம்ம வீட்டில் உட்கார்ந்து அதே எண்ணத்தை நம்ம கொண்டு வரலாம். தவ கோலத்தில் உட்காந்தோன்னா, யோக நிலையில உட்காந்தனாவே நம்ம அந்த அதுக்குண்டான நிலையை அடையலாம். ஆனால் கோயிலுக்கு போகிறதுங்கிறது, அதாவது சிவஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு செய்து சிவபுராணம் பாராயணம் செய்து வழிபாடு செய்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான பலனை தரும். அது இல்லாமல் இப்போ மலை சார்ந்த இடம், இந்த முகடுகள், அப்புறம் நம்ம வீட்டில் நம்ம ஒரு தனிமையான ஒரு அறையில் உட்காந்து சிவ வழிபாடு செய்யலாம். அதுக்கான பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சால் தான் அதுக்குண்டான பலன் கிடைக்கும் கிடையாது. கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறதா இல்லை வீட்டில் உட்காந்து வழிபாடு பண்ணுறதாங்கிறதுல இது நான் மக்களுக்கான ஒரு இதைத்தான் சொல்கிறேன். கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்கன்ட்டு. ஆன்மீகத்தில் இருக்கவன் அவனுக்கு யோக நிலை தெரியும், தன்னை உணர்ந்தவனாக இருப்பான், இல்லைன்னா தன்னை உணர்றதுக்கு உண்டான ஒரு நிலையை அடைவான். அதுக்கு யோக நிலையில் உட்காரவனுக்கு கோயில் குளம் இதுங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. அவன் எங்கே உட்கார்ந்தாலும் தன்னோட நிலையை வருவான். நான் சாதாரண சாமானியனுக்கு வழிபாடுக்கு தான் நான் சொன்னேன்.
எல்லாருக்கும் புரிகிற மாதிரியே விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அதுமா சிவன் கோவிலில் போய் வழிபடுறது இயல்பு. ஆனால் பலரும் அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க. அது எதனால, என்ன காரணம்?
இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான் மெயினாக செய்வாங்க. சரியா? இங்கே நகரத்தில் தான் நம்ம வந்து அதை உள்ள போக வேண்டாம், அது வியாபார நோக்கம் என்ன ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அதை மேற்கொண்டு நம்ம இது பண்ணுறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரினா கிராமப்புறங்களில் தான் ஒரு ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்தது. அது இன்னைக்கு வர காலகட்டத்தில் அது குறைஞ்சிட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் இருந்தாலும் சரி, வேறு எந்த தெய்வமாக இருந்தாலும், இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு முதல்ல வந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு மற்ற எந்த தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்கும். இப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாத ஒருத்தனுக்கு எந்த தெய்வத்தை நீங்கள் தலையில நின்று முட்டி போட்டாலும் வாய்ப்பு இல்லை, எந்த தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்காது. இப்போ அதுக்கு முதல் வழிபாடு என்ன? இப்போ கிராமத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியத்தை எடுக்கும் போதும் குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு மிக சிறப்பாக செய்வாங்க. இப்போ சிவன் ராத்திரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே நகரத்தில் இருக்கிறனால யாருக்கும் அதை பற்றி தெரிய மாட்டேங்குது. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜேஜேன்னு இருக்கும். எல்லா குலதெய்வ கோயில்லையும் சிறப்பு வழிபாடு இருக்கும். அங்கே சிவன் இருக்க மாட்டார், ஆனால் சிறப்பு வழிபாடு இருக்கும். அதை முடிச்சுட்டு சிவனுக்கான உண்டான ஒரு சில அங்கே மற்ற காரியங்கள்லாம் அங்கே நடக்கும். அபிஷேகம், ஆராதனை, இந்த மற்ற விஷயங்கள்லாம் நடக்கும். முதல்ல குலதெய்வத்துக்கு தான் முதல் உரிமை. அதை முடிச்சுட்டு தான் குலதெய்வம்னா அங்கே சொல்லப்போனால் என்ன காளியா இருப்பா, இல்லை மற்ற தெய்வங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்த பிரியாரிட்டி தான் சக்திக்கு மிஞ்சின சிவன் கிடையாது இல்லையா? சக்திக்கு அங்கே வழிபாடு செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் சிவன், அதுக்கப்புறம் தான் சிவனோட வழிபாடு. அதுதான் ஒண்ணு. சிவனை தொடுறதுக்கு முன்னாடி அங்கே சக்தியை வழிபாடு செஞ்சு விட்டு தான் இங்கே வரணும்.
ரொம்ப அருமையான விளக்கங்கள் கொடுத்துட்ருக்கீங்க ஐயா. இப்போது சிவனை கும்பிட்றதுனால, சிவனை வந்து வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்?
இப்போ சிவனை கும்பிட்றதுனால என்ன பலன் கிடைக்கும்? நம்ம எப்படி வாழ்க்கையில் உச்சம் வரலாமா? இல்லை நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குமா? கல்யாணம் நடக்குமா? காதல் நடக்குமா? அப்புறம் நம்ம கஷ்டம் தீருமா? கடன் தீருமா? அப்படிங்கிற மாதிரி உங்களோட கேள்வி இருக்குது. சிவனை கும்பிட்டா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்ன பலன் கிடைக்குன்னா ஒரு பலனும் கிடைக்காது. சிவனை கும்பிட்டா ஒரு பலனும் கிடைக்காது. சிவனை கும்பிட்டா சிவனே என்று அது அவர் சிவனே கதி ஆகலாமா வழியா அவரை கும்பிட்டு பலனை எதிர்பார்த்து சிவன்கிட்ட போனாக்கா ஒரு பலனும் கிடைக்காது. அதாவது முக்தி நிலை அடையிறதுக்கும் தன்னை உணர்றதுக்கும் தான் சிவன். சிவன்கிட்ட போய் என் காதலை சேர்த்து வை, என் கல்யாணத்தை சேர்த்து வை, என் கஷ்டத்தை சேர்த்து வைனா அதெல்லாம் செய்ய மாட்டான். நம்ம வேணா பேருக்கு சொல்லிடலாம், சிவாலயம் போனோம்னா நமக்கு நல்ல இது எதிர்காலம் இருக்கும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதையும் எதிர்பாராமல் சிவனே என்று சிவனடி பணிந்தான்னா அவன் வாழ்க்கையில மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். அதை விட்டுட்டு நம்ம பலனை எதிர்பார்த்து சிவன்கிட்ட போனோம்னா ஒரு பலனும் கிடையாது. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை.
ரொம்பவே வித்தியாசமான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க ஐயா. இப்போ இருக்கிற இளைஞர்கள் பல பேர் வந்து நாங்கள் வந்து சிவனை வழிபடுறோம், நாங்கள் வந்து சிவனோட ஃபேனாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பல பேர் ருத்ராட்சம் வந்து அணிஞ்சிருக்காங்க. அப்படி அணிந்துட்டு அவங்க வந்து மது அருந்ததும் அதுக்கப்புறம் மாமிசம் வந்து சாப்பிட்றதுமா இருக்காங்க. இது வந்து சரியா தவறா?
இப்போ இன்னைக்கு இளைஞர்கள் வந்து சிவன் மேல அதீத பக்தி இருக்கு, அவங்க சிவனை வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்றது ஓகே, சந்தோஷம், அதை ஏற்றுக்கலாம், சரிங்களா. அந்த ருத்ராட்ச பல பேர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது போட்டுக்கலாம். இன்னைக்கு ருத்ராட்சங்க போட்டிருக்காங்கன்னா இன்னைக்கு அது ருத்ராட்ச போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு ஃபேஷனாக போச்சு. மற்றபடி இப்போ பக்திக்காரங்க போட்டதுங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. சரி, ருத்ராட்சங்கிறதே வந்து இன்னைக்கு ஃபேஷனாக தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தனக்கு ஒரு அது ஒரு ஆன்மீகத்தில் இருக்குன்னு அடையாளத்தை காட்டிக்கிறக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ இருப்பாங்க. இப்போ நீ மட்டும் என்னடா போட்டிருக்கே அப்படிங்கிறாங்க. நான் என்னன்னா, நான் அண்ட சராசரத்தையும் திசை கட்டுறதுக்கு நான் ஒரு சில மாந்திரிக வேலை, மாந்திரிக வித்தை செய்யறதுக்கு இப்போ அதுக்கு உண்டான விடயங்களை இதில் ஏற்றி வச்சிருக்கேன், அதனால நான் போட்டிருக்கேன். இப்போ ருத்ராட்சம் போடலாம். அதாவது வந்து கரெக்டாக நான் இருப்பேன், நான் கண்ணியமாக நடந்துக்குவேன், ஏன்னா என்னோட இலக்கு வேற, ஆன்மீகத்தை நோக்கி நான் ஒரு பயணத்தை போகிறேன், இல்லை யோக நிலையில நான் ஒரு சித்து பண்ணணும்னு போகிறேன்னா நம்ம ருத்ராட்சம் அணிஞ்சு இது பண்ணலாம். இப்போ ருத்ராட்சம் போட்டால் தான் அதுக்குண்டான பலன் கிடைக்குமானா கிடையாது. நம்ம ருத்ராட்சம் அணிஞ்சு தான் நம்ம சிவனோட காட்சி கிடைக்கும், சிவனோட சித்து கிடைக்கும், சிவனோட அருள் கிடைக்குமானா அதெல்லாம் தேவையே இல்லை. அதை சிவன்கிட்ட ருத்ராட்சம் இருந்தால் தான் போய் நம்ம அவரோட ஆசி அனுகிரகம் கிடைக்கும்னா அதெல்லாம் தவறான ஒரு இது. ருத்ராட்சம் இல்லாமலுமே இது பண்ணலாம். இன்னைக்கு கலாச்சாரத்தில் இந்த ருத்ராட்சங்கிறது வந்து ஒரு ஃபேஷன், வியாபார பொருளாகி போச்சு. அதனால எல்லாரும் போட்டுட்டு சுத்துறாங்க. ஆனால் இளைஞர்கள் ருத்ராட்சம் அணிகிறது வரவேற்க வேண்டியதுதான். ஆனால் அதை உபயோகிச்சுட்டு மது, மாமிசம், போதை, இந்த பெண், இந்த சவகாசம், இந்த மாதிரியான இது பண்றது, அது என்ன சொல்றது, நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அந்த பாவத்தை, கர்ம வினையை, ஊழ்வினையை அழிக்க முடியாது. அதனால அந்த தவறை பண்ண வேண்டாம்னு தான் சொல்றேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ஒரு பெரிய தெளிவான விளக்கத்தை எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க ருத்ராட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்ட்டு. ருத்ராட்சம்னா என்ன, அது எதுக்காக அணியிறோம்?
இல்லை, ருத்ராட்சத்தோட மகிமை என்ன, நம்ம எல்லாரும் போகிற போக்கில் எல்லாமே நம்ம வாயிலே நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. கேட்குறவன் கேட்டுட்டு அதை ஒருத்தர் ரெண்டு பேர் நான் ஒரு 4 பேருக்கு சொல்லிட்டு போய் இதனால ஒரு பயனும் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, ருத்ராட்சியை நான் போடணும், நான் ஒருத்தர் நான் அணிஞ்சிட்டு அதோட பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதுக்குண்டான விஷயத்துல இறங்குனான்னா ஒன்று பண்ணலாம். அவன் என்ன பண்ணான், ஒரு 48 நாளோ இல்லை 18 நாளோ 28 நாளோ அவனோட தவக்காலமாக எடுத்து, இந்த மண்டலங்கிறது நம்மளோட ஆன்மீகத்தில் ஒரு மெயினான விஷயம். இப்போ அந்த நேரத்துக்கு இதை வந்து நம்ம சொல்லி ஒருத்தருக்கு புரிய வைக்கிறத விட ஒரு அனுபவ பாடங்கிறது அந்த உலகத்துல எதுவுமே சிறந்தது. சரியா? இப்போ ஒருத்தர் நான் முடிவு பண்ணிட்டான், எனக்கு இந்த ருத்ராட்சனால என்ன பயன், நல்லதா கெட்டதா, நான் என்னைய உணர முடியுமா அப்படின்னாக்கா, ஒரு 48 நாள் அனைத்தையும் திறந்து ஒரு 48 நாள் ருத்ராட்சத்தை வாங்கி, அதை ஒரிஜினல் ருத்ராட்சம் இன்னைக்கு இருக்க இந்த இதுலேயே ஏகப்பட்ட வெரைட்டியெல்லாம் கிடைக்குது, அதெல்லாம் வேண்டாம். ஒரிஜினல் ருத்ராட்சம் ஒரு ருத்ராட்சம் போட்டாலும் போதும், உருப்படியானது. அதை வாங்கி அணிஞ்சு ஒரு 48 நாள் ஒரு தவக்காலமாக அதை ஒரு விரத முறையோட ஒருத்தர், அதாவது ஒரு குரு சொல்லி அது பிரகாரம் செஞ்சானாவே அந்த ருத்ராட்சோட மகிமை என்னங்கிறத அவன் கண்கூட உணர்வான். அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி உணர்றதை விட்டுட்டு நம்ம ஒவ்வொருத்தரா சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் ருத்ராட்சத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதனால அதை எல்லாரும் கேட்டு அது படி நடந்தாங்கிறது சாத்தியம் இல்லை. அணிஞ்சு அவன் அவன் உணர்ந்தா தான் எதையுமே அதுக்கு அடுத்தது மேற்கொண்டு செய்வான். அதனால இது அனுபவ ரீதியா காண வேண்டிய ஒரு பாடம்.
சரிங்கய்யா. இப்போ வந்து நம்ம பல படங்கள்லையும் இல்லை வந்து சினிமாக்கள்லையோ இந்த மாதிரி பல விஷயங்களில் நம்ம வந்து சிவனை பார்க்குறோம் அப்படின்னா சிவனோட தோற்றமே வந்து ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த புலித்தோல் அணியிறது, சாம்பலை பூசிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் உண்மையாகவே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க அது வந்து புலித்தோல் கிடையாது கஜத்தோல் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமான கதைகளை சொல்கிறாங்க. இப்போ உங்கள் கண்ணோட்டத்தில் சிவனோட தோற்றம் எப்படி, அதுக்குண்டான காரணங்கள் என்ன?
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லி வச்சுட்டு புலித்தோல் போட்டுருக்காங்க, அப்போ அவர் இருபாதி அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இங்கே புராண கதைகளும் அது இல்லாமல் சில மனிதர்களோட கதைகள்லாம் இங்கே ஓடிட்டு இருக்கு. ஆனால் நிஜ கதை என்னன்னா, சிவனை பொறுத்த வரைக்கும் சிவனுக்கு உருவமே கிடையாது. சிவனுக்கு உருவமே கிடையாது. அப்புறம் எங்க போய் சிவனுக்கு நமக்கு ஒரு உருவ வழிபாடு செய்யறதுக்கு ஒரு உருவம் தேவைப்படுது. அதுக்காக நம்ம அமைச்சுக்கிட்டது இந்த லிங்க வழிபாடு. சிவனுக்கு உருவமே கிடையாது, அவனுக்கு எல்லை கிடையாது, அவன் எந்த எல்லைக்குள்ளும் அப்பாற்பட்டவன், அண்ட சராசரத்துக்குமே அப்பாற்பட்டவன், அனைத்துக்கும் தலைமை யாரு? சிவன். ஆனா அவனுக்கு உருவம் கிடையாது. நம்ம நிலை நிறுத்துறதுக்கும் நம்ம கண் முன்னாடி ஒரு தெய்வம் வேணுங்கிறதுக்கும் அதுக்காக நம்ம அவருக்கு ஒரு உருவத்தை கொடுத்தோம். அதை வச்சுதான் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி சிவன் இப்போ நம்ம நினைக்கிற மாதிரியும் இந்த சிவன் அந்த மான் தோல் போட்டிருக்காரு, புலித்தோல் போட்டிருக்காரு, இதெல்லாம் வந்து நம்ம தேவை. இதெல்லாம் உருவாக்கப்பட்டது, உருவானது கிடையாது, உருவாக்கப்பட்டது. அதுதான் உண்மை.
ரொம்பவே நன்றியா. இப்போ வந்து நீங்கள் சிவனுக்கு தோற்றமே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே சிறப்பான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அகோரிகள்லாம் வந்து ஜடாமுடியோட வந்து இருக்காங்க, சாம்பலை மேலே பூசிக்கிறாங்க, நாங்கள் சிவனோட உருவமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு உருவத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இது உங்களோட கண்ணோட்டத்தில் எப்படி?
இப்போ அகோரிகள் வந்து இந்த ஜடாமுடி வளர்த்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, சாம்பல் பூசியிருக்காங்க அப்படின்னு, திருநூறு பூசியிருக்காங்கிறது அப்படிங்கிறது உங்களோட கண்ணோட்டமாக இருக்குது. இப்போ சிவனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் உருவமே இல்லைங்கிறீங்க, அவங்கெல்லாம் அப்போ எப்படி வழிபாடு செய்கிறாங்கிறீங்க. அப்போ நான் சிவனை வந்து உணர்றதுக்கு இங்கே நெத்தி போட்டில் இங்கே தான் உணர்வான். அவனுக்கான அந்த நெத்தி போட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது வரப்பிரசாதம். அந்த இடத்துல தான் அவன் சிவனையே உணர்வான். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நீங்கள் ஒரு தியான கிளாஸோ இல்லை யோகா கிளாஸோ மற்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் போனீங்கன்னா முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்கை பாருங்கள், உங்கள் நெத்தி போட்டில் கொண்டு வந்து நிறுத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு பொதுவாக அந்த படிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, உன்னோட நெத்தி போட்டில் கொண்டு வந்து நிறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நெத்தி போட்டுக்கு மிக சிறந்த ஒரு பவர் இருக்குது. இப்போ அந்த இடத்துல தான் சிவனையை நிறுத்த முடியும். அதுதான் நீங்கள் சிவனுக்கு உருவங்கிறது வந்து அது சும்மா பேச்சு. அது வேணால் நம்மளோட வழிபாட்டுக்கு நமக்கு தேவை, நமக்கு ஒரு உருவம் தேவைங்கிறதுனால அதை கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதுக்கான நான் உருவத்தை வந்து நான் கேலியோ கிண்டலோ நான் செய்ய விரும்பல. நம்மளோட முதல்ல வந்து இவன் தான் அனைத்துக்குமானவன். இங்கே இப்போ நீங்கள் அகோரிகளை பற்றி கேட்குறீங்க. அகோரிகளுக்கு தலைவன் யாருன்னு சொன்னாக்கா இவரை தான் சொல்லலாம். ஏன்னா இவனுக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் முதன்மையானவன் யாரு? சிவன் தான். இப்போ சிவன் தான் அகோரிக்கும் தலைவன், அவன் தான். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து சடாமுடி இருக்கு அப்படிங்கிறது உங்களோட கேள்வியா இருக்கு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. இங்க இருக்க ஒரு சில கோயில் பூசாரிங்களுக்கு, சில ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு, இன்னொன்னு என்னன்னா வந்து அந்த அகோரிங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி பார்த்தீங்கன்னா என்னன்னா அவங்களுக்கு நம்ம தலையில சீவுற மாதிரியெல்லாம் இருக்காது, ஜடா முடி விழுந்துரும். அதாவது ஒவ்வொரு முடியிலையும் பின்னல் விழுந்திருக்கும். இது இயல்பாகவே அந்த ஆன்மீக ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இது இயல்பாகவே வரும். அது அகோரிகளுக்கு மட்டும் கிடையாது, இங்கே இருக்க சில அந்த உண்மையான கோயில் பூசாரிங்களுக்கும் ஆன்மீக தொட்டவங்களுக்கும் இந்த முடி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சடை விழுக ஆரம்பிச்சு. இது இயல்பாக இறைவன் கொடுத்த வரம். சரிங்களா? இப்போ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாவே அந்த முடிங்கிறது வந்து சடை விழுந்திருக்கும். அவங்க எதையுமே பார்த்து கேர் பண்ணிக்கிறது இல்லையா, அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக சடை விழுந்திருக்கும், அது நீண்டு வளர்ந்துருக்கும். அவங்க இது திருநீர் பேசிக்கிறது கிடையாது.
சாம்பல் பூசிக்கிறாங்க. சாம்பலுங்கிறது மயான சாம்பல். மயான சாம்பலை தான் தன்னோட உடம்புல அவங்க பூசிக்கிறாங்க. அவங்க வந்து சிவனை போய் நம்ம உருவத்தை அங்கே வழிபாடு பண்ணலாம். நெத்தி பொட்டில் இறக்கி அவங்களோட வழிபாடு வேற, ஆன்மீக போதை வேற, அவங்களோட எண்ணங்கள் வேற.
ரொம்பவே நன்றிங்க ஐயா. எங்களுக்கு தேவையான பல விஷயங்களை எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி சிவராத்திரியில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி பரிகாரங்களோ இல்லை இந்த மாதிரி வழிமுறைகளோ ஏதாவது பண்ணால் எங்களுக்கு சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கண்ணோட்டத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய பரிகாரங்கள் என்னெல்லாம்?
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம்னா, சிவன்கிட்ட என்ன கேட்டிங்கன்னா பலன் கிடைக்குமா, என்ன பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்க. என்ன பலனை எதிர்பார்த்து போனால் சிவன்கிட்ட ஒன்றும் கிடைக்காதுன்னு நான் சொன்னேன். இப்போ நீங்கள் பரிகாரம் சொன்னால் என்ன பரிகாரம் செஞ்சால் பலன் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், பரிகாரங்கிறத விட பரிகாரத்துலேயே எனக்கு உடன்பாடு கிடையாது, அதோட இது வேற. இப்போது சிவன் ராத்திரி வருது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மக்கள் நிறைய கஷ்டத்துல, பிரச்சனைகளையும் மனவேதனைகள்ல துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. சிலர் பார்த்திங்கன்னா இந்த இது அரசியல்வாதிகள், அந்த சினிமா கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை கையாளுவாங்க. அதாவது ரொம்ப இது சூட்சமமாக செய்கிற விஷயம். இப்போ இந்த விஷயம் வந்து இது இப்போ யாரும் பெருசாக இது கையாளுறதில்ல. இது சாமானிய மனிதனும் செய்யலாம். இது செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், இந்த காரியம் நடந்தே தீரணும், இந்த காரியத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணி தீரணும். ஒன்றும் இல்லை, இப்போது என்னோட தொழில் இந்த நிலைமைக்கு உச்சம் தொடணும், இல்லை இத்தனை கோடி ரூபாய் என்னோட டிரான்சாக்ஷன் நடக்கணும், இல்லை எனக்கு இந்த அரசியலில் நான் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், இல்லை கலைத்துறையில் வெற்றி பெறணும், இந்த மாதிரி ஏனைய என்ன காரணம் கூட இருக்கலாம். அதாவது நேர் வழி சரியான வழியான ஒரு எண்ணமாக இருக்கலாம். இது நினைச்ச காரியம் நினைக்கணும், சொல்லி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, சொல்லி அடிச்சு அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு காரியம் சிவனே இந்த சிவன் ராத்திரி போது நான் சொல்கிறேன், இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக சொல்லி அடிக்கலாம். இப்போ அதுக்கான வழிபாடு என்னென்னா, அதாவது வந்து வளர்பிறை திதியை திதி. இப்போ அமாவாசை, இப்போ இது முடிஞ்சோன்னா மறுநாள் அமாவாசை, சிவன் ராத்திரி முடிஞ்சோன்னா அமாவாசை வருது. அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை, அது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல வளர்பிறை, அதில் வந்து வளர்பிறை திருதியை திதின்ட்டு ஒரு நாள் இருக்கு, சரியா? அந்த திதி நாள் அன்னைக்கு இறையோன்னா யாருன்னா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோமே சிவன், இன்னைக்கான பேர் அது சிவன், அவருக்கு இறையோன்கிறது ஒரு பேர் இருக்கு. அவரை இறையோனை போய் அவரோட சன்னிதானத்தில் வழிபாடு செய்துவிட்டு, சரிங்களா, அன்னைக்கு அவரை வில்வம் கொடுத்தோ இல்லை நம்மளுடைய அதாவது நமக்கு என்ன வேண்டுதலை வேண்டுதலை இந்த மாதிரி அவர்கிட்ட போய் நம்மளோட அங்கே உட்காந்து அவருக்கான வில்வம் இலை இல்லைன்னா விபூதி அபிஷேகம் இந்த மாதிரி நம்மளோட பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, இல்லை பணமே இல்லை என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னா ஒன்றும் இல்லை, போய் அவரோட சிவபுராணம் சொல்லி வழிபாடு சொல்லிட்டு ஓம் நம சிவாயன்னு அவர் காலடி சரணாகதி ஆகிட்டு வெளியே வந்து ஒரு 4 பேருக்கு, அதாவது இல்லாதவனுக்கு, பசியால் வாடுபவனுக்கு மட்டுமே, அதாவது இருக்கிறவங்க கொடுத்து பிரயோஜனம் இல்லை, பசியால் வாடுபவனுக்கு ஒருத்தருக்கு கொடுத்தாலும் சரி, ஒருவேளை உணவு கொடுத்தாலும் சரி, அவனுக்கு கொடுத்து அந்த திதி அந்நாளில் அதை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அந்த காரியத்தை செஞ்சு வந்தோம்னா அவன் நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்கும். இது வந்து அனித்தரமான உண்மை. இது பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து சாமானியனும் செய்யலாம். அது அவனோட சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். எவ்வளோ முடியுதோ இது பண்ணலாம். இதனால ஒருத்தனோட பனி இதுவும் தீரும், பசி பிணியும் தீரும், இறைவனோட அருளை பெற்ற மாதிரியும் இருக்கும்.
எங்களுக்கு தேவையான, எங்களுக்கு தெரியாத பல தகவல்களை எங்களுக்காக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி. அனைவருக்கும் சிவனின் ஆசி கிட்ட சிவனின் ஆசி பலிதமாக வணங்குகிறேன்.